பயிற்சியில் இன்றைக்கி ஆறாவது வீடியோ நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து வயிறு குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் தான் செய்ய போகிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வாய்ஸ் பேச முடியாது, ஏன்னா பின்னாடி வந்து பாட்டு பாடிட்டு இருக்கு, காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ அதனால் அந்த மியூசிக் மட்டும் போ போடுறேன். எக்ஸசைஸ் எப்படி செய்கிறங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போ கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், அப்படியே வந்து நம்ம பின்னாடி கையை கட்டிக்கிட்டு காலை வந்து முன்னாடியும் பின்னாடியும் அப்படியே எடுத்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே பெயினாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் செய்யும்போது. ஏன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரொம்ப நாள் கேப் விட்டுருக்கோம் அப்படிங்கிறதுனால ஸ்டா நீங்கள் பிகினராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இது ஒரு முப்பது செட்டு பண்ணிடுங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸசைஸ் என்னங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? இதுவும் சூப்பரான எக்ஸசைஸ் தான். இந்த சைடில் வந்து நமக்கு சதை போடுது பார்த்தீங்களா, இடுப்புக்கிட்ட, அதெல்லாம் வந்து நல்லாவே குறையும். இது எல்லாமே வந்து நீங்கள் மூணு மூணு செட்டு செய்யணும். ஒரு செட்டு செய்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது, ரொம்ப லேட்டாக குறையும். ஒரு மூணு மூணு செட்டு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வந்து ஃபேட் பர்ன் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி சூப்பராக பண்ணுங்கள். அடுத்து வந்து இன்னொரு எக்ஸசைஸு.
இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கம் இருந்தா.
ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கேப் விட்டுக்குங்க. மூணாவது எக்ஸசைஸ் செஞ்சுருவோம், சரிங்களா? இடுப்புக்கு கீழே இப்படி கையை வச்சுக்கோங்க, சரிங்களா? கையை வச்சுட்டு அப்படியே பாடியை கொஞ்சம் தூக்கிட்டு காலை நல்லா லெக் ரைஸ் பண்ணி மேலே மேலே கீழேயும் நல்லா மேலே கீழேயும், கீழே கால் பட வேண்டாம். ஏன்னா கீழே கால் பட்டதுன்னா அதுக்கு எஃபெக்ட் கிடைக்காது. இது வந்து அடிவயிறை வந்து நமக்கு நல்லா குறைச்சி கொடுக்கும். இந்த எக்ஸசைஸு ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸு. இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப நாள் கழிச்சு நான் செய்கிறனால எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு பதினஞ்சு தான் என்னால் செய்ய முடிஞ்சுது. ஃபஸ்ட் எக்ஸசைஸில் இருபத்தஞ்சும், அடுத்த எக்ஸசைஸில் இருபதும், இது பதினஞ்சும். இது மாதிரி நீங்கள் ஒரு மூணு செட்டு செய்யுங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனால என்னால் வந்து இதுவே வந்து இன்றைக்கி நான் இதை மட்டும் தான் இதோட நான் முடிக்க போகிறேன்.
ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்.
படுத்தே விட்டான் ஐயா.
ஒரு செட்டு தான் நான் செஞ்சுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மூணு செட்டு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா?
இந்த மூணு பயிற்சியும் ரெகுலராக செய்யுங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பார்க்கலாம் நூறு நாளில் நமக்கு என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நீங்கள் நூறு நாள் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.
சபாஸ் சபாஸ் மாமா சபாஸ்.